இனமான உறவுகளுக்கு வணக்கம். வருகின்ற மார்ச் நான்காம் தேதி நம் இனத் தலைவர் மாவீரர் குருசாமி யாதவோட அறுபதாவது பிறந்தநாள் விழா, அறுபதாவது குரு பூஜை விழா நடைபெற இருக்கிறது. இந்த குரு பூஜை விழாவில் நமது தலைவருக்கு ஒரு நினைவாலயம் நினைவாலயம் கட்டி திறக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வில் அரசியல் பிரமுகர்கள், அரசியல் சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள்கள், சமுதாய தலைவர்களும் கலந்து கொள்ள இருக்கின்றனர். ஆகவே அனைவருக்கும் நம்ம ஒரு ஒத்துழைப்பாகவும் ஒரு அமைதியான முறையிலும் தலைவரை தரிசித்து ஒரு வருகின்ற எல்லா ஊர்களிலிருந்தும் வருகின்றீங்க, வரி வ- வ- வர்றீங்க. வாரவங்க எல்லாருமே ஒரு பாதுகாப்பாகவும் ஒரு மது அருந்தாமல் ஒரு ஒழுக்கமான முறையிலும் வாகனங்களில் பாதுகாப்பாக வந்து செல்றது தான் நம்மளோட பெருமை. தலைவருக்கு ஆஹ் வரும்போதும் போகும்போதும் ஒரு பாதுகாப்பாக போய் சேர்ந்தோன்ற ஒரு பேர் நமக்கு இருக்கணும். நம் சமுதாய மக்கள் ஒழுக்கமாக இருக்கின்ற பேரும் வரணும். இந்த காணொளி மூலயமா நம் இன உண உணர்வாளர்களுக்கும் உறவுகளுக்கும் நேரடியாக வந்து சந்தித்து அழைப்பிதழ் வைக்கலைன்னு வருத்தப்பட வேண்டாம். இந்த நிகழ்ச்சி எனக்கான நிகழ்ச்சி அல்ல, நம் இன இ- நம் இனத்திற்கான ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் எல்லாரும் உங்களோட நம்மளோட ஒரு நிகழ்ச்சியாக நினச்சி எல்லாத்தையும் நீங்களே ஒரு வரவழைத்து எல்லாத்துக்கும் ஒரு முன் உதாரணமாக இருந்து எல்லாத்தையும் அழைத்து வரணும் அஹ் வரணும்னு எதிர்பார்க்குறேன். நம்ம இன நிகழ்ச்சி நம்ம இனத்துக்கான விடுதலையான ஒரு நாளாக மார்ச் நான்கு எண்ணி எல்லாரும் வருக வருக என வரவேற்று மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.